கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் மற்றும் 20ஆம் ஆண்டு கட்சி துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் உற்சாகமாக கண்டுகளித்த ரசிகர்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காலாப்பூர் கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் மற்றும் 20ஆம் ஆண்டு கட்சி துவக்க விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை மாவட்ட கழக செயலாளர் திருவேங்கடம், உயர்மட்ட குழு உறுப்பினர்களான ஜாகிர் உசேன், பன்னீர்செல்வம், தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர் மற்றும் கழக நிர்வாகிகள் துவக்கி வைத்தனர். திருப்பத்தூர் திண்டுக்கல் நெடுஞ்சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் 14 ஜோடிகள், சின்ன மாடு பிரிவில் 40 ஜோடிகள் என மொத்தம் 54 ஜோடிகள் பங்கேற்றன. இதில் பெரிய மாடு பிரிவிற்கு 8 மைல் தூரமும் சின்ன மாடு பிரிவிற்கு 6 மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சின்ன மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்க சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க தொகையும் பரிசுகளும் விழா குழுவினர் சார்பில் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை காண காலை 6 மணி முதல் சாலையின் இருபுறங்களில் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர். நடைபெற்ற விழாவில் மாவட்ட அவைத்தலைவர் அருணாகண்ணன், மாவட்ட பொருளாளர் பாஸ்கரன், மாவட்ட துணை செயலாளர் ஞானமுத்து, தர்மராஜ், செல்லக்கண்ணு, ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ், சிங்கம்புணரி நகர கழக செயலாளர் சிவக்குமார், கிராம அம்பலக்காரர் பார்த்திபன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கழக, கிளைக்கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட மன்ற செயலாளர் சோனமுத்து செய்திருந்தார். தொடர்ந்து சுமார் 2000 பேருக்கு விழா குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மரபல் தப்பாமா சாமி பார்த்தா காரைக்குடி மீண்டும் செல்லும் பெற எம்சி சிவா ஓட்டு வருகின்ற சாரல் கருக்கப்பட்டு கருக்கப்பட்டு சின்ன கணேசா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காராத்திரா முத்திராசேரி பொன்பேட்டி மருதுபாண்டி ஐயாளம் தேவார். இரண்டாவதாக சாத்தேட்டை கோரியம்மாள் மரம்பில் சம்பா. மூன்றாவதுக்கு வீரையா கோவில் கலை சூழா. முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி வேளாத்துறான் முத்திராசேரி பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாருக்கு. இரண்டாவது ஆணியூர் செல்வமங்கலம் ஓட்டி வருகின்ற சாருக்கு பங்கு பெற்றனர்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்.